அவர் உங்களுக்கு ஆறுதல் அளிப்பார், மனதை மகிழ்விப்பார் என்று சொல்லி. யார் அவர்? கடவுள். கடவுள் உங்களுக்கு ஆறுதலை தருவாராம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கடவுள் இன்றைக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்திற்கென்று இரண்டு விதமான ஆசீர்வாதங்களை தருவேன் என்று சொல்கின்றார். தினம் ஒரு நீதிமொழியிலே இன்றைக்கான நீதிமொழி வசனத்தை நான் திருவிவிலியம் பொது மொழிபெயர்ப்பிலிருந்து படிக்கின்றேன். 29வது அதிகாரம் 17வது வசனம். உன் பிள்ளையை தண்டித்து திருத்து, அவர் உனக்கு ஆறுதல் அளிப்பார், மனதை மகிழ்விப்பார். ரெண்டு ஆசீர்வாதங்க சொன்ன பாருங்க. அவர் உங்களுக்கு ஆறுதல் அளிப்பார், மனதை மகிழ்விப்பார் என்று சொல்லி. யார் அவர்? கடவுள். கடவுள் உங்களுக்கு ஆறுதலை தருவாராம். அந்த ஆறுதல் என்பது பீஸ், சமாதானம். உலகம் தரக்கூடாத தேவ சமாதானம். நீங்க பயந்து கொண்டிருக்க வேண்டியதில்லை, நீங்க கலங்கி போய் இருக்க வேண்டியதில்லை, தனிமையிலே உட்கார்ந்து அழுது கொண்டு இருக்க வேண்டியதில்லை. ஆனா உங்களுக்கு ஆறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். அதுவும் கடவுளே இறங்கி வந்து ஆறுதல் கொடுப்பேன், உனக்கு சமாதானத்தை, உங்கள் வீட்டிற்கு சமாதானத்தை கொடுப்பேன் என்றா எத்தனை ஒரு அருமையான கர்த்தரின் முக பிரசன்னம் பாருங்க. அங்கே கர்த்தர் உங்கள் மீது பிரசன்னமாகி உலகம் தரக்கூடாத தேவ சமாதானத்தை தருவார். முதல்ல ஆறுதல் என்கின்ற ஒரு ஆசீர்வாதம். இரண்டாவது பார்க்கும் பொழுது அந்த இடத்திலே ஆறுதல் மாத்திரமில்ல, மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆனந்தத்தை தருகிறார். ஆனந்த தைலத்தினாலே உங்கள் வீட்டிலே கர்த்தர் ஆண்டவர் அபிஷேகம் பண்ணுகிறார். ஆறுதலும் ஆனந்தமும் இரண்டு ஆசீர்வாதங்களாக வரும். அந்த ஆனந்தம் என்று சொல்லும் பொழுது மகிழ்ச்சி கர்த்தரின் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏதோ தற்காலிக மகிழ்ச்சி இல்லை, இந்த கிறிஸ்துமஸ் காலங்களின் புத்தாண்டு காலங்களில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி இல்லை, அவர் கொடுக்கின்ற மகிழ்ச்சி நித்திய நித்தியமாக இருக்கும். ஆறுதல், ஆனந்தம், ரெண்டு ஆசீர்வாதம். அப்ப நாம செய்ய வேண்டியது என்ன? எப்போதுமே நீதிமொழிகள்ல இப்படிதான் ஆண்டவர் கொடுப்பாரு, ஆனா நம்ம கிட்ட கொஞ்சம் எதிர்பார்ப்பார். என்னன்னா, உன் பிள்ளையை தண்டித்து திருத்து. ரெண்டு காரியத்தை சொல்றாரு பிள்ளைகளை குறித்து. இன்னைக்கு இதுதான் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. பிள்ளைகளை நாம தண்டிப்பதும் இல்லை, திருத்துவதும் இல்லை. அவங்கள ஆறுதல் படுத்துவதற்காக, அவங்கள ஆனந்தப்படுத்துவதற்காக மொபைலை வாங்கி கொடுக்குறீங்க, மொபைலை கையில கொடுத்துடுறீங்க. அதுக்கப்புறம் பிறகு நாம துன்பத்தோடும் துயரத்தோடும் நாம உட்கார்ந்து இருக்கிறோம். அது மாத்திரம் இல்ல, சில பேர் பைக் வாங்கி கொடுத்துடுறீங்க. அவங்க பிள்ளைகள் வேண்டியதெல்லாம் கேட்கும்போது அவர்களை ஆறுதல் படுத்த, திருப்திப்படுத்த உலக பிரகாரமாய் நீங்கள் போய் அவர்கள் திருப்திப்படுத்தும் போது தண்டித்து திருத்துவதை காட்டிலும் நீங்கள் திருப்திப்படுத்துகின்றீர்கள். ஆகவே உங்கள் ஆனந்தம் போய்விடுகின்றது, உங்களுக்கு தவிப்பு வந்து விடுகின்றது, உங்களுடைய ஆறுதல் பீஸ் போய்விடுகின்றது. இது ரெண்டுத்தையும் ஆண்டவர் நான் திரும்ப தருவேன் என்று இன்றைக்கு சொல்லுகிறார். உங்களுக்கு உங்கள் வீட்டிற்கு ஆறுதலும் அனுதின மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் தருவேன் என்று சொல்லுகின்ற கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் பிள்ளையை நீங்கள் தண்டித்து திருத்த வேண்டும். அப்படி நீங்க செய்யலைன்னா கடவுள் முன்பாக இப்படி கோர்ட்ல நிக்கிற மாதிரி நிப்பீங்க. கடவுள் உங்ககிட்ட கேட்பாரு, பொக்கிஷமா ஒன்றை கொடுத்தேனே அது எங்கே வைத்திருக்கிறாய் என்று. தொலைத்து விட்டேன் ஆண்டவரே என்று நாம் சொல்வோமா, இல்ல தண்டித்து திருத்தி விட்டேன் என்று சொல்வோமா? தீர்மானிப்போம். புதிய வருடத்திற்குள்ளாய் காலடி எடுத்து வைக்க நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க எங்க பிள்ளைகளை தண்டித்து திருத்த நாங்கள் நீங்க கொடுக்கின்ற ஆறுதலையும் ஆனந்தத்தையும் கர்த்தாவே மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.